நீங்கள் அறியிற இந்த உலகம் உங்களோட மனம் சார்ந்தது. மனதை கொண்டு தான் இந்த உலகத்தை நீங்கள் படைக்கிறீங்க, தொடர்பு கொள்கிறீங்க, அதோட இந்த உலகத்தால் நீங்கள் பாதிப்படையும் செய்கிறீங்க. இதுக்கு எல்லாமே காரணம் மனம் மட்டும்தான். தீதும் நன்றும் பிறதர வாரா. சரி, இப்போ இந்த மனம்ன்றது தான் என்னது? ஞாபகங்களை காவிக்கொண்டு இருப்பதெல்லாமே மனசு தான். யோகி கல்ச்சர் எப்பவுமே இதை மட்டும்தான் வலியுறுத்துது. இன்னும் தெளிவாக சொல்கிறேன், மீத்தன்மையாக இருக்கிற இந்த பிரபஞ்சத்தை, அந்த பிரபஞ்சம் ஒரு ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது. அந்த படைப்பை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இல்லாத காரணத்தால், அதாவது அந்த ட்ரூத்தை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியல. அதனால உங்கள் வசதிக்கு ஏற்றால் போல் நீங்கள் எப்படி இருக்கணும்னு, இந்த பிரபஞ்சம் எப்படி பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதுக்கு நீங்கள் உருவாக்கி கொண்ட ஒரு கண்ணாடி தான் இந்த மனம். இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களால் இந்த பிறப்பையும் ஏற்றுக்கொள்ள முடியலை, இனி வரப்போகிற இறப்பையும் ஏற்றுக்கொள்ள முடியலை. இடையில இருக்கிற இந்த வாழ்வு எதற்கானதுன்ற புரிதலும் இல்லை. வாழ்க்கையோட பிரச்சனைகளையும் பொருளாதார சிக்கல்களையும் கையாளவும் உங்களுக்கு தெரியலை. இப்படியா வாழ்க்கையோட முரண்பட்டு கொண்டே இருக்கிறீங்க. அப்புறம் எங்கே தான் நீங்கள் வாழ போறீங்க? இருப்பதை இருப்பதாய் காணாமல் ஏதோ ஒன்றாக காண முயன்று கொண்டிருக்கின்றீர்கள். விழிப்புணர்வுடன் காணும்போது அங்கு இருப்பதும் தெரியாது, நீங்கள் இருப்பதும் தெரியாது. ஒன்று இருக்கிறத அப்படியே காணாம ஏதோ ஒன்றா நீங்கள் காண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு கயிறு ஒன்று தொங்கிட்டு இருக்குன்னா அந்த கயிறை கயிறா பார்க்காம ஒரு பாம்பை நினைச்சு பயப்பட்டு கொண்டிருக்கீங்க. விழிப்புணர்வுடன் நீங்கள் ஒரு விஷயத்தை காணும்போது, அந்த வாழ்க்கையா இருக்கலாம், உங்க தொழிலா இருக்கலாம், உங்க காதலா இருக்கலாம், உங்களையே கூட நீங்க விழிப்புணர்வோடு அணுகும் போது அங்க இருக்கிறதும் தெரியாது, நீங்கள் இருப்பதும் தெரியாது. மெய்த்தன்மை மட்டும்தான் அங்கே எஞ்சி இருக்கும். என்ன கோயம்புத்தூர்ல சந்திக்கிறதுக்கு பிரதீப் என்ற ஒரு நபர் வந்திருந்தார். இவரது வியாபாரத்தை கெடுக்கிறதுக்காக சில பேர் வேலை செய்யறதாகவும் என்கிட்ட சொல்லியிருந்தார். சில நம்பிக்கை துரோகங்களையும் அவர்கிட்ட ஒர்க் பண்றவங்க அவருக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு ஓனா வேறு ஷாப் போட்டதையும் என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட 4 வருடங்களா இந்த பிரச்சனை அவருக்கு இருந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா பேசுறப்போ தன்னோட பிரச்சனைகளை எழுதி கொண்டு வர வந்திருந்தார். எழுதி கொண்டு வந்த பேப்பர்ஸ் எனக்கு காட்டினாரு. நான் சொன்னேன், இது எதுவும் உங்களோட பிரச்சனை இல்லை, இவ வெறும் தற்காலிகமான நிலைமை மாத்திரம்தான். உங்கள் சுச்சுவேஷன்ஸை உங்களோட ப்ராப்ளம்ஸ் மாதிரி உங்கள் மைண்ட் கிரியேட் பண்ணுது. ஜஸ்ட் இது ஒரு சுச்சுவேஷன் மட்டும்தான். இவற்றை கொண்டு வந்தது யாரு? அதுவும் நீங்கள் தான். இதை சரி செய்ய போகிறதும் நீங்கள் தான். இந்த நிலைமை பிரச்சனையை உங்களுக்கு காண்பிக்கிற உங்களோட மனசு தான் உங்களோட மிகப்பெரிய எதிரி. அதை நண்பனாக்குற வேலை மாத்திரம்தான் என்னுடையது.
நான் சொன்ன வார்த்தைகளை அவர் எடுத்துக்கொண்டார். தொடர்ந்து அவரோட சூழ்நிலைகளையும் அவரோட பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி நான் பேசிட்டு நான் 2 நாளில் நான் சென்னை வந்துட்டேன். அப்போ அவரிடமிருந்து ஒரு வாய்ஸ் நோட் வந்துருந்துச்சு. நான் முடிஞ்சால் அதே மாதிரி நான் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அதில் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார், நான் இப்போ பயிற்சியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த பயிற்சிகள் செய்ய ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்னோட மைண்டில் ஒரு எண்ணம் ஒன்று தோன்றுச்சு. அந்த எண்ணம் என்னென்னா, எனக்கு ஒவ்வொரு மணி நேரமும் என்னோடய பிஸ்னஸில் எனக்கு ஏதாவது ஒரு மணி, ஏதாவது ஒரு இன்கம் எனக்கு வந்துகிட்டே இருக்கணும்னு. ஸோ பணம் கிடைக்கணும் கிடைச்ச அவரோட ஆசை, அவர் ஆசைப்பட்டது போலவே அவரோட பிஸ்னஸில் வந்து அந்த நாள் முழுவதுமே எவ்ரி ஹவர் அவருக்கு பணம் கிடைச்சிட்டே இருந்திருக்குது. ஸோ அதையும் அந்த வாய்ஸ் நோட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தார். அப்போ அவர் சொல்லினார், என் லைஃப்பில் இவ்வளோ காலமாக நான் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தேன், இப்போ இந்த அதிசயம் நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னார். ஆனால் இங்கே உண்மை என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே அதிசயமாக எதுவும் நடக்கவே இல்லை. இங்கே நடந்தது ஒன்றே ஒன்று தான். இந்த வாழ்வு இயங்குகிற முறையை பற்றியும் ஆகர்ஷண முறையை பற்றியும் மனதை நண்பனாக்குற தந்திரத்தை பற்றி மட்டும்தான் அதை அறிஞ்சிருந்தார். அதை அறிஞ்சாலே போதும், உங்கள் வாழ்க்கை மிராக்கலாக மாற ஆரம்பிச்சிடும். உங்கள் மனதில் எதுவும் மாறாதவரை உங்கள் வாழ்வில் எதுவும் மாறப்போவதில்லை.
நேற்றெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு தான் ஓட்டிகிட்டு இருப்பேன். நேற்று ஒரு நாள் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னம்னா இப்போ 4632 ரூபா பக்கம் வந்துட்டு நேற்று வேலை செஞ்சு வச்சுருக்கு. எனக்கே தெரியல, எப்படி ஆச்சரியமாக இருக்குது, எப்படி அவ்வளோ அவ்வளோ தூரம் வந்துட்டு மூவ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks sir.
Session attend பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா என்னோடய உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி வந்துட்டு நல்ல மாற்றம் தெரியுது சார். என்ன ஒரு பிளாக் வந்து உடம்புல இருந்து ரிமூவ் ஆன மாதிரியே இருக்குது. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைப்பட்டுட்ருப்பேன், எப்படி என்ன செய்கிறது ஏது செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கவலையெல்லாம் எதுவுமே இல்லை. நான் ஃபஸ்ட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தேன் சார், 1 ஹவருக்கு ஒருக்கா வந்து அமௌண்ட்டு வந்துட்டு நமக்கு கிடைக்கணும், வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அந்த செஷன் முடிச்சுட்டு அடுத்த நாள் மண்டே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1 ஹவருக்கு ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு.